ஹாய் நண்பா நண்பீஸ். இந்த five rupees coin விஷயமா நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு முக்கியமான டெசிஷன் எடுத்திருக்கிறதா தகவல் வெளி வந்திருக்கு. அது என்ன எல்லாமே டீட்டெயிலா பார்க்கலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த காயின்லாம் வந்து பிரிண்ட் பண்றாங்க பார்த்தீங்களா? அதனுடைய காஸ்ட்ட கம்பேர் பண்றப்போ, ரூபா நோட்டோட காஸ்ட் பிரிண்ட் பண்றாங்க பார்த்தீங்களா? அதோட காஸ்ட் ரொம்பவே கம்மி. காயினோட காஸ்ட் வந்து அதிகமா வந்து செலவு பண்ணி தான் அச்சடிக்கிறாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அந்த காலத்துல ரூ. ஒருலாம் பார்த்தீங்கன்னா பெருசா இருந்துச்சு. ஒன் ருபி பிரிண்ட் பண்றதுக்கு ரூ. ஒரு பதினோரு பைசா செலவு பண்ணி தான் பிரிண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ரூபாய் பிரிண்ட் பண்றதுக்கு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரூ. ஒரு இருபத்தெட்டு பைசா ஆகும். அப்புறம் five rupees print பண்றதுக்கு மூன்று ரூபாய் அறுபத்தி ஒன்பது பைசா ஆகும். டென் ருபி காயின் வந்து பிரிண்ட் பண்றதுக்கு five rupees five four பைசாவும் வந்து செலவு பண்ணி தான் நம்ம கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காயினும் வந்து பிரிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதோட காஸ்ட்டை வந்து எப்படியாச்சும் ரெடியூஸ் பண்ணி ஆகணுன்ட்டு அந்த ஒரு ரூபா சைஸை வந்து கம்மி பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ரூபா சைஸும் வந்து கம்மி பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி இருக்க அந்த ஒன் ருபி டூ ருபி காயின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தடிமானமாக இருக்கும். அதோட சைஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதை ரெடியூஸ் பண்ணி ஆகணுன்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒன் ருபினா ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ இதுக்கான முக்கியமான காரணமே மேனுஃபேக்சரிங் காஸ்ட் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காக தான் இதை பண்ணாங்க. இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இந்த ஃபைவ் ருபீஸில் கை வைக்க போகிறாங்க. அதாவது தடிமனான ரொம்ப முத்தா இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பழைய ஃபைவ் ருபீஸ் நாணயங்கள், அதை வந்து இப்போ கேன்சல் பண்ண போகிறதா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இந்த நாணயங்கள் வந்து புழக்கத்திலிருந்து திரும்ப பெறப்பட்டதாக கூறப்படுதுங்க. சில தகவல் படி பார்த்தீங்கன்னா இந்த நாணயங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பிரிண்ட் பண்ணுறத அரசாங்கம் ஸ்டாப் பண்ணிட்டாங்களாம். ஒரு ரூபா நோட்டோ இல்லை காயின்ஸ்லாம் வந்து பிரிண்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக முறைப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கி தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் முடிவு பண்ணுவாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் இப்போ ஒன் ருபியிலிருந்து டுவெண்ட்டி ருபீஸ் வரைக்கும் நாணயங்கள் பார்த்தீங்கன்னா புழக்கத்தில் இருக்குது. இப்போ இந்த முப்பது ரூபாய் காயின் அப்புறம் ஃபிஃப்டி ருபீஸ் காயின்லாம் புழக்கத்தில் கொண்டு வருவது விஷயமா ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபைவ் ருபீஸ் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கேன்சல் பண்ண போகிறதா தகவல் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இது விஷயமா வந்து மத்திய அரசும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் முயற்சியை வந்து மேற்கொண்டு இருக்கிறதா தகவல் வெளி வந்திருக்கு. ஆனால் கவர்மெண்ட் தரப்புல இருந்தோ இல்லை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட இருந்தோ அஃபீஷியலாக எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வெளியாகல. இந்த ஃபைவ் ருபீஸ் நாணயங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான நாணயங்கள் இருக்குங்க. நிறைய பேர் தெரிஞ்ச விஷயம். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த பித்தளை நாணயம் ஆகட்டும், இன்னொன்று வந்து எஃகு நாணயங்கள். இந்த ரெண்டு நாணயங்களுமே வந்து புழக்கத்தில் இருக்கு. இப்போ வந்து ஃபைவ் ருபீஸ் பித்தளை நாணயங்கள் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக புழக்கத்தில் இருக்குது. ஆனால் இந்த ஸ்டீலில் தடிமனமான ஒரு நாணயம் இருக்குது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ் நாணயம், அது வந்து இப்போ கம்மியான புழக்கத்து தான் இருக்குது. அதை தான் வந்து கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ண போகிறாங்களாம். இதுக்கான மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டும் அதிகமாகுதான். இப்போ ரீசெண்டாக பங்களாதேஷ் நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் ருபீஸ் நாணயங்கள்லாம் கடத்துறதா தகவல் வெளியே வந்திருக்கு. அதாவது இந்த தடிமனமான ஃபைவ் ருபீஸ் நாணயங்கள்லாம் கடத்தி நாலுலேருந்து அஞ்சு பிளேடுகள் வந்து உருவாக்கி விற்கிறதா வந்து ஒரு வதந்தி வந்து பரவிட்டு இருக்கு. முக்கியமாக இந்த ஃபைவ் ருபீஸ் நாணயங்கள்லாம் கொண்டு இந்த பிளேடுகள் சில தயாரிக்கிறதா தகவல் வெளி வந்திருக்கு. அஞ்சு ரூபாய் நாணயங்கள் வந்து முறைகேடாக பயன்படுத்தினா கண்டிப்பாக கடும் தண்டனை விதிக்கப்படும்ட்டு ஏற்கனவே கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அதனால இந்த ஃபைவ் ருபீஸ் நாணயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, தடிமனமான இந்த பழைய ஃபைவ் ருபீஸ் நாணயங்கள் அதெல்லாம் வந்து புழக்கத்திலிருந்து திரும்ப பெறப்போகிற தகவல் வெளி வந்திருக்கு. ஆனால் இதே விஷயமா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட அதிகாரப்பூர்வமாக இந்த தகவலும் இல்லை. இந்த அப்டேட் கூட பார்த்தீங்கன்னா, இந்த குட் ரிட்டர்ன்ஸ் டாட் இன் இந்த வெப்சைட்டில் தான் வந்து போட்டிருக்கு. ஸோ அஃபிஷியலாக கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ஸோ யாரும் இந்த வதந்தியை ஸ்ப்ரெட் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு வந்து ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் இந்த நியூஸை வந்து பப்ளிஷ் பண்ணுறோம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.